வணக்கம், ASTON MEDIA நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தேர்தல் ஆணைக்குழு சார்ந்து நான் மேலதிக தேர்தல் ஆணையாளர் சிவசுப்பிரமணியம் அச்சுதன். தமிழ் பேசும் மக்களுக்காக உள்ளூராட்சி நிறுவனங்கள், அவற்றின் பணி, தேர்தல் நடவடிக்கைகள், அவற்றின் உருவாக்கம் போன்ற விடயங்களை இன்றைய இந்த காணொலியில் நாங்கள் கண்டறியக்கூடியதாக இருக்கும். இலங்கையிலே உள்ளூராட்சி முறைமை என்கின்றது ஒரு புதிய விடயம் அல்ல. வரலாற்று காலத்தை எடுத்துக்கொள்கின்ற போது, அதாவது உங்களுக்கு தெரியும், அனுராதபுர ஆட்சி காலத்தில் இருந்த தொடங்குகின்ற இந்த உள்ளூராட்சியின் வரலாறு, அரசர்கள் ஒவ்வொரு கிராமத்தையும் நிர்வகிப்பதற்காக நிர்வாகிகளை அமைத்ததிலிருந்து, அதாவது நாங்கள் கேள்விப்பட்டிருப்போம், இந்த உடையார், முதலியார், ஆராய்ச்சி போன்ற வசனங்கள் நாங்கள் கேள்விப்பட்டிருப்போம். அல்லது கிராம தலைவர்கள், அவர்களுக்கு உதவி செய்வதற்குரிய உத்தியோகத்தர்கள் போன்றவர்களை நியமித்து கிராமங்கள் ரீதியாக கிராம மட்டங்களை எழக்கூடிய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கும், வரிகளை வசூலிப்பதற்கும், கிராமத்தை கொண்டு நடத்துவதற்குமான செயற்பாடுகளுக்கு அரசர்கள் பல்வேறு நடைமுறைகளை பயன்படுத்தி அல்லது அவர்கள் அறிமுகப்படுத்தி அவற்றை செயற்படுத்தி வந்தார்கள் என்ற வரலாறு நாங்கள் வரலாற்று புத்தகங்களில் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து இலங்கையிலே வந்த காலனித்துவ ஆட்சிகளின் போதும் கூட இந்த உள்ளூராட்சி நிறுவனங்களின் செயற்பாடு மேலும் வளர்ச்சி கண்டு வந்தன. குறிப்பாக உங்களுக்கு தெரியும், இலங்கையிலே பிரித்தானிய ஆட்சி இருக்கின்ற அந்த காலப்பகுதியிலே ஆயிரத்தி எண்ணூறுகளிலேயே இங்கே இந்த உள்ளூராட்சி மன்றங்களின் உருவாக்கம், செயற்பாடு அல்லது ஒரு நிறுவனமயப்படுத்தப்பட்ட சட்ட ரீதியான நிறுவனங்களாக உருவாக்குகின்ற செயற்பாடுகள் உருவாகின்றது. அந்த வகையிலே தேர்தலின் வரலாறுகளை நாங்கள் பார்க்கின்ற போது ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டிலேயே கொழும்பு மாநகர சபைக்கான தேர்தல் நடத்திய வரலாறு எமது பதிவுகளில் காணப்படுகின்றது. அதே போன்று ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஏழிலே காலி மாநகர சபைக்கான தேர்தல் நடத்தப்பட்ட வரலாறு, அதாவது அது ஒரு வரையறுக்கப்பட்ட தேர்தலாக இருந்தால் கூட தேர்தல் நடத்திய வரலாறுகள் இருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து கண்டி மாநகர சபை, யாழ்ப்பாண மாநகர சபை போன்ற சபைகள் உருவாக்கப்பட்டன. அது மாத்திரம் இல்லாமல் இலங்கையில் நீங்கள் பார்க்கின்ற போது அந்த காலப்பகுதியிலே மிக பெரிய நகரங்களிலே மாநகர சபைகளும், ஒரு ஏனைய மட்டங்களில் இருக்கக்கூடிய சபைகளாக நகர சபைகளையும், அதனைத் தொடர்ந்து பட்டின சபைகளையும், கிராமங்களில் கிராம சபைகளும் காணப்பட்ட ஒரு வரலாறு இருக்கின்றது. அவ்வாறாக நடைமுறைப்படுத்தப்பட்டு வந்த இந்த உள்ளூராட்சி நிறுவனங்கள் ஒவ்வொரு மாற்றம் காண்கின்ற போது இந்த டொனமூர் அரசியலமைப்பு இலங்கையில் அறிமுகப்படுத்தப்பட்ட பின்னர் இலங்கையிலே இரண்டு தேர்தல்கள் திணைக்களங்கள் உருவாக்கப்படுகின்றது. ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டிலே உருவாக்கப்பட்ட பாராளுமன்ற தேர்தல்கள் திணைக்களம், இன்னும் ஒன்று உள்ளூராட்சி மன்ற தேர்தல் திணைக்களம். இவ்வாறாக இரண்டு திணைக்களங்களை வெள்ளையர்கள் உருவாக்கியிருந்ததை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அந்த இரண்டு திணைக்களங்களும் தேர்தல் சம்பந்தப்பட்ட நடவடிக்கைகளை கையாண்டு வந்திருக்கின்றன. அங்கே இதில் முக்கியமான விடையை நீங்கள் பாருங்கள், உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கென்று சொல்லி தனி திணைக்களம் ஒன்று இருக்கின்றது. அந்த திணைக்களங்கள் பின்னர் வரலாற்றிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டிலே இரண்டு திணைக்களங்களும் ஒன்றாக்கப்பட்டு ஒரு தேர்தல் திணைக்களமாக மாற்றப்பட்டது.
இந்த திணைக்களங்கள் தொடர்ச்சியாக பார்க்கின்ற போது உள்ளூராட்சி தேர்தல்களை கொண்டு நடத்தி வந்த ஒரு முறைமையை பார்க்கலாம். அதன் பின்னர் இந்த பதிமூன்றாவது திருத்தச் சட்டம் உருவாக்கப்பட்ட பின்னர் உருவாகிய உள்ளூராட்சி முறைமையை தற்போது நடைமுறையில் இருக்கின்றது. அதாவது மாநகர சபைகள், நகர சபைகள், உள்ளூராட்சி சபைகள், அதாவது பிரதேச சபைகள் என்று கூறுகின்ற அந்த மூன்று சபைகள்லாம் இப்போது காணப்படுகின்றது நாங்கள் பார்க்கலாம். அந்த வகையில் தற்போது இலங்கையிலே இருபத்தி ஒன்பது மாநகர சபைகளும் முப்பத்தி ஆறு நகர சபைகளும் இருநூற்றி எழுபத்தி ஆறு பிரதேச சபைகளும் காணப்படுகின்றன. இந்த சபைகளுக்கு நான்கு ஆண்டு காலத்திற்கு அந்த சபைகளை நிர்வகிப்பதற்காக மக்கள் தமது கிராம மட்டத்திலேயே தம்மை நிர்வகிப்பதற்காக தாமாக தெரிவு செய்கின்ற அந்த ஜனநாயக நடைமுறையின் அடிப்படையிலே ஒரு சபைகளை உருவாக்கி தெரிவு செய்கின்ற அந்த தேர்தல் நடைமுறைகள் காணப்படுகின்றது. அது நான்கு ஆண்டுகள் காலப்பகுதியை கொண்டதாக இருக்கும். இருந்தாலும் கூட சட்டத்திலே ஒரு விடயம் வழங்கப்பட்டிருக்கின்றது. உள்ளூராட்சி அமைச்சர், அதாவது விடயத்துக்கு பொறுப்பாக இருக்கக்கூடிய அமைச்சர் அந்த சபைகளின் பதவி காலத்தில் ஆக கூடுதலாக பன்னிரெண்டு மாத காலப்பகுதிக்கு அவர் நீட்டிக்கக்கூடிய ஒரு வசதி அங்கே காணப்படுகின்றது. அதே போன்று அவர் அதை பன்னிரெண்டு மாத கால பகுதிகளில் குறைக்கக்கூடிய ஏற்பாடுகளும் காணப்படுகின்றது. இது சட்டத்திலே காணப்படுகின்ற விடயம். ஆனால் இது சம்பந்தமாக எந்த ஒரு விமர்சனத்தையும் நான் தெரிவிக்கவில்லை. இது சட்டத்தில் உள்ள விடயங்களை மாத்திரமே நான் அதை தெரிவிக்கின்றேன். ஆமாம், அதாவது இந்த வகையிலே தற்போது இலங்கையிலே காணப்படக்கூடிய இந்த உள்ளூராட்சி அமைப்புகளை நாங்கள் பார்க்கின்ற போது நான் ஏற்கனவே கூறியது போன்று இந்த மாநகர சபை, நகர சபை, பிரதேச சபை ஆகிய இந்த மூன்று மட்டங்களிலே காணப்படுகின்ற சபைகளை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். அவ்வாறு நோக்கின்ற போது அந்த அதாவது மூன்று மட்டத்திலே மூன்று அமைப்புகள் இருக்கின்றன என்கின்ற விடயத்திலேயே நாங்கள் ஒரு விடயத்தை தெரிந்து கொள்ளலாம். அதாவது அதிகார வரம்பு நிச்சயமாக இங்கே மாறுபடுகின்றது. அதாவது மாநகர பிரதேசங்களிலே ஒரு மாநகர சபைக்கு இருக்கக்கூடிய அதிகார வரம்பு அதிகமாக காணப்படும். அடுத்தது நகர சபை, அடுத்தது பிரதேச சபை என்று பார்க்கின்ற போது அந்த அதிகார வரம்பு எல்லையிலே மாற்றங்கள் காணப்படுவது ஒரு சாதாரணமான ஒரு நிர்வாக அமைப்பு முறைமையாக அவ்வாறாக தான் இது உருவாக்கப்பட்டிருக்கிறது. அதாவது நீங்கள் விவரமாக நான் இதிலே அது கதைப்பதற்கு நேரம் போதாமல் இருக்கும். ஆனால் ஒரு விடயத்தை மட்டும் நான் குறிப்பிடுகின்றேன். நீங்கள் சந்தர்ப்பம் ஒன்று கிடைத்தால் இப்போது யாருக்குமே கூகுள் பண்ணி பார்க்கக்கூடியதாக இருக்கும் விடயங்களை அந்த ஆயிரத்தி எண்ணூறுகளிலே இருக்க இருந்திருக்கக்கூடிய கொழும்பு மாநகர சபைக்குரிய அதிகார வரம்புகளை பார்த்தீர்கள் என்றால் மிக பெரிய அளவிலான அதிகாரங்கள் இருக்கின்றது. அவற்றை ஒவ்வொருவரும் பயன்படுத்துகிறார்கள் என்று எனக்கு தெரியாது. ஆனால் அவ்வளவுக்கான அதிகாரங்கள் அவர்கள் வழங்கப்பட்டிருக்கின்றது என்றால் ஒரு மாநகர பிரதேசத்தை எவ்வாறு அவர்கள் நிர்வகிப்பது, அந்த வீதி அமைப்புகளை எவ்வாறு பயன்படுத்துவது, வடிகால் அமைப்புகளை அவர்கள் எவ்வாறு நிர்வகிப்பது, நீர் வளங்கள், மின்சார இணைப்புகள் போன்ற பல்வேறு அதிகாரங்களை மாநகர சபை கொண்டிருக்கின்றது.